நாடாளுமன்ற கூட்டணி பேச்சுவார்த்தை இப்போ வந்து திமுகவில் ரொம்ப தீவிரமாக தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வருது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அந்த தொகுதி கொடுக்குற பேச்சுவார்த்தை ரொம்பவே இழுபறியாக இருந்துச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சியில் தலைமை வகிக்கிற அந்த கட்சி எப்போவுமே அந்த கூட்டணியில் இருக்க கட்சிகள் கேட்கிற தொகுதிகளை அவ்வளவா தரமாட்டாங்க. கேட்கிற தொகுதிகள் மட்டும் கிடையாது, எந்த தொகுதியை கேட்குறாங்க, எந்த எண்ணிக்கையில் கேட்குறாங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் கொடுக்குற தொகுதி தான், நாங்கள் எத்தனை தொகுதிகள் கொடுக்குறோமோ அத்தனை தொகுதிகள் தான் அப்படிங்கிறத வந்து அதை வந்து உறுதியாகவே செயல்படுவாங்க. கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வேறு வழியே இல்லாமல் கையை பிசைந்து கொண்டு அவங்க கொடுக்குற தொகுதியும் கொடுக்குற எண்ணிக்கை அது ஒன்றோ ரெண்டோ அப்படி வாங்கிட்டு வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட விசிகா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த நிலைமை ஏற்பட்டது நியாயமே இல்லை அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. ஏன்னா நமக்கே தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. அவங்க ஆரம்பத்திலேருந்தே திமுக கிட்ட 4 தொகுதிகளை வந்து கேட்டாங்க. ஆனால் திமுக வந்து அதை பற்றி பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா கூடுதல் தொகுதி கேட்கறதும், குறிப்பாக பொது தொகுதி கேட்கறதும், அதை திமுக நிராகரிக்கிறதும் தொடர் கதையாயிட்டு இருக்கு. இப்போவும் 4 தொகுதி கேட்டாங்க, பொது தொகுதி கேட்டாங்க. ஆனாலும் கூட திமுக கண்டுக்காம இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் ரொம்பவே இழுபறி பண்ணாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், 4 வேணாம், எங்களுக்கு ஒரு 3 கொடுங்க, அதுவும் 2 ரிசர்வ் தொகுதி ஒரு பொது தொகுதி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் திமுக வந்து மறுப்பு தெரிவிச்சிருச்சு. வழக்கம் போல மறுபடியும் பேச்சுவார்த்தை. ஆனால் இந்த தடவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெறுப்பா கசப்பா அதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலுக்கே போயிட்டாங்க. இந்த நேரத்தில் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அந்த உரசல் அதிகமாக போகுது அப்படின்னு ஸ்மெல் பண்ண நம்ம அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது திமுக கிட்ட வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து எங்களுக்கு இத்தனை தொகுதி கொடுங்க அத்தனை தொகுதி கொடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேணாம், நீங்கள் அதிமுக மாதிரியான ஒரு தனித்துவமான கட்சிக்கு வாங்க, நீங்கள் கேட்ட தொகுதியில விட கூடுதல் தொகுதியை நாங்கள் தரோம் அப்படின்னு இந்த வாசன் ஐக்கியார் மாதிரி நாங்கள் இருக்கிறோம் அப்படிலாம் சொன்னார். ஆனால் ஜெயக்குமாரோட அந்த யோசனையில் இருக்க அழைப்பில் இருக்க சூழ்ச்சியை உணர்ந்த thirumavalavan என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் உங்கள் கூட கூட்டணி வச்சுக்க மாட்டோம். அதாவது ஜெயக்குமாரோட அழைப்பிலேயே விஷமம் இருக்கிறது, உள்நோக்கம் இருக்குது. என்னைக்குமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் திமுகவையும் பிரிக்கவே முடியாது, அவருடைய சூழ்ச்சி பலிக்காது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப பட்டவர்த்தனமாக சொல்லியிருந்தார். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீடியா கம்முன்னு இருப்பாங்களா?
தொடர்ந்து thirumavalavan போய் என்ன சார் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்குது, ஆனாலும் கூட ஒரு முடிவு வரலையே, இன்னுமா முடிவு சொல்ல, இப்படி பேச்சுவார்த்தை இழுபறி பண்ணிட்டு இருந்தாவே என்ன அர்த்தம்? நீங்கள் கேட்குற தொகுதிகளை அவங்க கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப இழுபறியாக கன்னித்தீவு மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே பொறுத்து பொறுத்து அப்பப்போ பதில் சொன்ன thirumavalavan ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருந்த ஃபைல் பேப்பர் எடுத்து நெத்திலேயே இப்படி இப்படின்னு அடித்தார். அதுலேயே தெரியலாம் thirumavalavan பார்த்தீங்கன்னா சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ரொம்பவே தவிக்கிறார். இப்படியெல்லாம் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நோகடிக்கணுமா, மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தணுமா அப்படின்னு நிறையா அரசியல் விமர்சகர்களே வந்து தொடர்ந்து சொன்னாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தையின் போதே thirumavalavan கிளியராக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். எத்தனையோ கட்சிகள் வந்து எங்களை கூட்டணி கூப்பிடுறாங்க, ஆனால் ஒரு விஷயம், எங்களால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒருபோதும் எந்த இடர்பாடும் வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் வந்து திமுக கூட பேச்சுவார்த்தை இழுபறியாக இருந்தாலும் கூட நாங்கள் கேட்ட தொகுதிகளை கொடுக்கறதுக்கு அவங்க தயங்கினா கூட நாங்கள் வேற எந்த கட்சி கூடயும் கூட்டணி போட மாட்டோம். ஏன்னா எங்களுடைய மிக முக்கிய கொள்கை சனாதன எதிர்ப்பு போர். ஸோ அதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிக்கணும், பிஜேபி தப்பி தவறி கூட இந்த தடவை மீண்டும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதா எங்கள் கொள்கை அப்படிங்கிற ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக thirumavalavan இருந்தார். உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம்தான் இது. ஆனால் நம்ம திமுக என்ன பண்ணிக்காங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பலவீனமாக இதை வந்து கருத ஆரம்பிச்சாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்மளை தவிர வேற எங்கேயும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க, இவங்க ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சியாக இருக்காங்க, ஒரு தலைவராக இருக்காங்க, இவங்களோட நோக்கம் பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, மீண்டும் ஆட்சி அமைந்துடக்கூடாது அப்படிங்கிறதான். ஸோ அப்போ எப்படி பார்த்தாலும் நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப தீர்மானமாகவே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிக்காங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவங்க கேட்ட பொது தொகுதியும் தரல, அவங்க கேட்ட எண்ணிக்கையிலையும் அந்த தொகுதியில் ஒதுக்கலை. என்ன பண்ணிக்காங்கன்னா வெறுமனே 2 தனி தொகுதிகள் மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒன்று விழுப்புரம், இன்னொன்று சிதம்பரம். இப்போ இந்த பேச்சுவார்த்தை முடிந்து கூட்டணி ஒதுக்குனதுக்கு அப்புறம் வந்த thirumavalavan செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் முகத்தை பார்க்கும்போது ரொம்ப வெறுமையும் அதில் மிக கடுமையான ஏமாற்றமும் தெரிஞ்சது. இதை பார்த்த vck தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவனோட ஏமாற்றம், அதுவும் 4 தொகுதி கேட்டு தரல, 3 தொகுதி கேட்டு தரல, 2 தொகுதி சரி பொது தொகுதி ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அதுவும் கிடையாது அப்படின்னா நாம் எதுக்கு இந்த கூட்டணியில் இருக்கோம் அப்படின்லாம் இந்த சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக மன வேதனையை வந்து கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொது தொகுதி கேட்டும் தரல, கூடுதல் தொகுதியும் தரல அப்படிங்கிறதுக்காக திமுக ஏன் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை தேட ஆரம்பிச்சாங்க. தேடவே தேவையில்லைங்க அப்படின்னு நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா திமுக இன்னும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சாதி கட்சியாக தான் பார்க்குறாங்க. அந்த கட்சியில் லட்சம் தொண்டர்கள் இருந்தாலும் கூட, இன்னும் சொல்லப்போனால் திருச்சியில் அண்மையில் வந்து ஒரு பெரிய மாநாடு காட்டி மாஸ் காட்டினார் thirumavalavan. ஆனாலும் கூட அந்த ஜிம்மிக்ஸ் எல்லாம் எங்ககிட்ட எடுபடாது அப்படிங்கிற மாதிரியான மனோபாவத்தில் தான் திமுக இருக்காங்க. அதனால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து சீட்டு தரல. இத்தனைக்கும் முன்னிருந்ததை விட பல மடங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து டெவலப் ஆயிருக்காங்க, வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே திமுக நினைக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களோட கோபம், வருத்தம் எல்லாமே. அதாவது திமுக வெளியே தான் சமூக நீதி, சனாதன எதிர்ப்பு, இன்னும் udhayanidhi stalin சைடில் சொல்லணும்னா சனாதன ஒழிப்பு அப்படின்னு வெளியே பேசிட்டு இருக்காங்களே தவிர செயலில் அதுக்கு அப்படியே உல்டாவாக தான் நடந்துட்டு இருக்காங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொது தொகுதினா ஜெயிக்காது அப்படிங்கிற நினப்பு திமுகவுக்கே இருக்குது. ஏன்னா பொது தொகுதினா மற்ற சாதிகள்லாம் சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் தோக்கடிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கு. இப்போ இந்த திமுகவின் இந்த நிலைப்பாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட தொண்டர்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை காட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த எதிர்ப்பு இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு கிளியராக தெரியுது. ஆனால் அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. 2024 விட்டுருவோம், ஆனால் 2026வது சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுக கூட கூட்டணி போடக்கூடாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் தொடர் அவமானம் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிறதா அவங்களோட ஏக்கம், எண்ணம், வேதனை எல்லாமே. ஸோ நிச்சயமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2026 தேர்தலில் திமுக கூட கூட்டணி போடக்கூடாதுன்னு thirumavalavanகிட்டயே வலியுறுத்த போவது உறுதி அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை திமுக எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.